வணக்கம். இன்றைய பாடல் வண்ணார் சமுதாய மக்களின் விழிப்புணர்வு பாடல், அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு பாடல்.
அழுக்கெடுக்கும் சாதியாக வண்ணானே வண்ணானே, ஆடையிலே அழுக்கு இருக்க நம் உழைப்பெல்லாம் அதில் இருக்க, உடையெல்லாம் உலரு மண்ணில் ஓடையில ஊறுது, ஒரு துணி ஒன்னா வந்து சேருது, ஒரு துணி ஒன்னா வந்து சேருது. ஒரே வாடையிலே ஏ உசுர வாங்குது, ஏகாலி உசுர எட்டுன மட்டும் வாங்குது, ஏ உசுர வாங்குது, ஏகாலி உசுர எல்லாம் வாங்குது. நம் மூச்செல்லாம் சுவாச கோளாறு, நம் மூச்செல்லாம் சுவாச கோளாறு, அந்த வாடையில் எத்தனை நாள் இப்படி நான் வாழுறது. அழுக்கெடுக்கும் துணியில எத்தனை கரை இருக்கு பாரு, அழுக்கெடுக்கும் துணியில எத்தனை கரை இருக்கு பாரு. எச்சில்கார கட்சிக்கார எத்தனை இருந்தும் எடுக்கவில்லை நம்ம சாதிக்கார. நாம் சேராதது கரை ஆமா கரை, அது என்ன கரை? ஆத்தங்கரை ஊத்தங்கரை அந்தி சாயி நேரத்தில், ஆத்தங்கரை ஊத்தங்கரை ஏரிக்கரை அந்தி சாயும் நேரத்தில் ஏறும் கரை. எச்சரிக்கை எச்சரிக்கை ஆடையே வெளுக்காதீங்க, மானத்தைய வாங்காதீங்க வண்ணானே வண்ணானே. ஆடையை வெளுக்காதீங்க வண்ணானே வண்ணானே. நினச்சி சுமக்கும் சாதி இங்க நமக்குங்க பழமொழி, நினச்சி சுமக்கும் சாதி இங்க நமக்குங்க பழமொழி. பழைய சோறு வேணாமுங்க பழமொழியும் வேணாங்க. படித்து பட்டம் வாங்க போலாங்க, படித்து பட்டம் வாங்க போலாங்க, பட்டணம்தான் போலாம் போலாங்க. கழுத உழவுக்கு வராது என்பது பழைய கதையெல்லாம், கழுத உழவுக்கு வராது என்பதெல்லாம் பழைய கதை எங்க. வயித்த பாரு வண்ணாந்தாளி அப்படி ஒரு பழமொழி, வயித்த பாரு வண்ணாந்தாளி அப்படி ஒரு பழமொழி. ஆனாலும் அவன் வயிறு பயித்தம் பயிறு, ஆனால் அவன் வயிறு பயித்தம் பயிறு, அடிவயிறு சுருக்கம் போக ஆடையில சுருக்கம் தேய்த்தான் வண்ணானே. இது போல எத்தனையோ காதையெல்லாம் உண்டுங்க, காதையெல்லாம் உண்டுங்க. வண்ணானும் பண்ணக்காரன் ஆக முடியாதுன்னு சொன்னது சொன்னது அது ஆதிக்க சாதியின் அழுப்ப பழமொழி. வண்ணானும் பண்ணக்காரன் ஆக முடியாதுன்னு சொன்னது அது ஆதிக்க சாதியின் அழுப்ப பழமொழி. அது அடிமை வாசகம் அதிலிருக்கு சூசகம். அது அடிமை வாசகம் அதிலிருக்கு மிகையான சூசகம். கும்மணமா கும்மணமா குருணி அழுக்கு போக, கும்மணமா கும்மணமா குருணி அழுக்கு போக. குருணி மரக்கா நெல்லு போதுமா, குருணி மரக்கா நெல்லு போதுமா, குத்தி காட்டட்டுமா இல்லை நெல்லவா இல்லை ஒரு சொல்லாளா. அழுக்கெடுக்கும் துணிக்கு ஆண்டுக்கு 6 மரக்கா நெல்லு, அது போதுமா போதுமா நெல்லு சொல்லு சொல்லு. அழுக்கெடுக்கும் துணிக்கு ஆண்டுக்கு 6 மரக்கா நெல்லு, அது போதுமா சொல்லு சொல்லு. மானம் காக்க ஆடையுண்டு தன்னானே, மானம் காக்க ஆடையுண்டு தன்னானே, ஆடை இல்லாட்டி அம்மன மன்னனானே. ஆடை வெளுப்பவனுக்கு மட்டுமே அவமானமா எம்மானே. ஆக மொத்தம் ஆடையிலே மனம் உண்டு மானமும் உண்டு. ஏதாச்சும் உண்டா ஏகாலிக்கு, ஏதாச்சும் உண்டா ஏகாலிக்கு. சலவை பெட்டி உண்டு சர்க்காரு அரசாங்கத்தில், சலவை பெட்டி உண்டு அரசாங்கத்தில் சலுகை ஆகவே. சலவை தொழிலாளிக்கு சன்மானம் கிடைத்தாலும் விமானம் கிடைக்குமா விவரமா சொல்லு, விமானம் கிடைக்குமா விவரமா சொல்லு கண்ணே, விழிப்புடன் வாழ வேணும் கண்ணே கண்ணே. விவரமா சொல்லு சொல்லு, விழிப்புடன் வாழ வேணும் கண்ணே கண்ணே. நன்றி, வணக்கம்.